வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, ராவோட மெயின் ஈவெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. ராவோட main event men's money in the bank குவாலிஃபிகேஷனோட final மெம்பரை தேர்ந்தெடுக்கிறதுக்காக மேட்ச். அந்த மேட்ச் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு triple match, Sheamus versus Drew McIntyre versus Ilja Dragon. இந்த மேட்ச்சில் வந்து சாமஸ் ஏற்கனவே வந்து பிரீஃப் கேஸை வின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் drew McIntyre ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் ரெஸ்லர், இலிஜியா டிராகன் NXTயை பொறுத்த வரைக்கும் ஒரு டாமினேட் ரெஸ்லர். இப்படி மூணு பேருமே பயங்கரமாக ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு சளைச்செழுதுற மாதிரி இந்த மேட்சை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. மாறி மாறி பர்ஃபார்மன்ஸ். ஒரு கட்டத்தில் சாமஸ் வந்து இலிஜியா டிராகன் அடிக்கிறத பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ரிவெஞ்ச் எடுத்து வெளுத்து வாங்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த மேட்ச்சில் கடைசியாக வின் பண்ணது யாருன்னு கேட்டீங்கன்னா drew McIntyre. Drew McIntyre win பண்ணதுக்கு அப்புறம் தான் தரமான சம்பவம் இருக்கு. ஜெயிச்சதுக்கப்புறம் drew McIntyre நான் தான் சாம்பியன்ஷிப் வின் பண்ண போகிறேன், ஏன்னா பிரீஃப் கேஸை நான் தான் எடுக்க போகிறேன், எடுத்து நான் தான் கேஷ் இன் பண்ணி வின் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன நடக்கும் போகுதுன்றது கேட்டிங்கன்னா, drew McIntyre brief கேஸை எடுக்கிற நேரத்தில் சிஎம் பங்க் drew McIntyre வந்து தள்ளி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் drew McIntyre இந்த வாட்டி பிரீஃப் கேஸை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். அதற்கு காரணமாக ஃபியூடு ஏற்கனவே போயிட்டு இருக்கு. அந்த ஃபியூடு கண்டினியூ இவங்க ரெண்டு பேருக்கும் சம்மர் ஸ்லாமில் பெரிய மேட்ச் வைக்கிறதுக்கு தான் இப்போ பிளான். அந்த பிளான் நிறைவேற்றுறதுக்கு தான் drew McIntyre இப்போ money in the பேங்க்கில் வந்து செலக்ட் ஆனாலும் அவர் சாம்பியன்ஷிப் ஆகுறது, அதாவது பிரீஃப் கேஸை எடுக்கிறதே கஷ்டம். இதை பற்றி உங்களுடைய கருத்து நேரத்தை கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.